பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இரூர் கிராம விவசாயிகள் அரை நிர்வாண போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நிலம் கையகப்படுத்துவதை தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சரவணன், இந்த போராட்டம் குறித்த விரிவான விவரங்கள்.
வணக்கம் கற்பகம். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் தாலுகாவிற்குட்பட்ட இரூர் கிராமத்தில் சிப்காட் தொழிற்பூங்கா அமைய இருக்கிறது. இதனால வந்து விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாகவும் நில உரிமையாளர்களான விவசாயிகள் மற்றும் தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தினர் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு நிலம் கையகப்படுத்துவதற்கு தொடர்பாக செய்தித்தாளில் வெளியான தகவலை வைத்துக்கொண்டு மாவட்ட நிர்வாகத்திடம் இது தொடர்பாக முறையிடுவதற்காக மாவட்ட ஆட்சியரை சந்திக்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தந்திருந்தனர். அப்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு வெளியே இருந்த காவல்துறையினர் விவசாயிகளை தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அங்கே அந்த தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் தலைவர் அய்யாக்கண்ணு, மாநில செயலாளர் ரகு உள்ளிட்டோர் போலீசாருடன் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப நேரம் நடந்துச்சு. இதுல வந்து என்னன்னா, சிப்காட் தொழிற்சங்க பூங்காவிற்கு நில கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆண்கள் மற்றும் பெண்கள் வந்து அரை நிர்வாண போராட்டத்துல வந்து ஈடுபட்டாங்க. நீண்ட நேரம் நடந்த இந்த பேச்சுவார்த்தை வந்து டிஎஸ்பி ஆரோக்கியராஜ் மற்றும் ஆலத்தூர் வட்டாட்சியர் சத்தியமூர்த்தி உள்ளிட்டோர் வந்து விவசாயிகளோடு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. கிட்டத்தட்ட நீண்ட நேரம், அதாவது சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல இந்த போராட்டம் நீடிச்சதுனால அந்த விவசாயிகளை வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வந்து டிஎஸ்பி ஆரோக்கியராஜ் மற்றும் சத்தியமூர்த்தி வந்து அழைத்து சென்றாங்க. பின்னர் அய்யாக்கண்ணு தலைமையில மட்டும் சிலர் வந்து மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவை சந்தித்து வந்து பேசினாங்க. அப்போ வந்து அதற்கு பதிலளித்த மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சா வந்து விவசாய நிலங்கள் வந்து இதுக்கு வந்து கையகப்படுத்தப்படலை, புறம்போக்கு நிலங்களே கையகப்படுத்தப்பட்டுள்ளதா வந்து ஒரு தகவலை முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம வெளியே போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளுடன் வந்து மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சா வந்து இது தொடர்பாக வந்து விளக்கம் கொடுத்தாங்க. உங்களுக்கு இது தொடர்பா வந்து வேற எதுவும் பிரச்சனை இருந்தா, இல்ல வந்து இதுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இருந்தா அரசு தரப்புல அளிக்க நீங்க வந்து ஒரு முறையா ஒரு 30 நாளைக்குள்ள வந்து மறுப்பு தெரிவிச்சு ஒரு நோட்டீஸ் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு பதிலையும் அளிச்சிருக்காங்க. கடைசியா அவங்க பேசி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து அங்கிருந்த விவசாயிகள் வந்து அவங்களுக்கு வந்து மாவட்ட ஆட்சியருக்கு வந்து நன்றி தெரிவிச்சிருக்காங்க. இதனால வந்து இந்த போராட்டம் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேல நடைபெற்றதுனால மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்து பரபரப்பு ஏற்பட்டது. கற்பகம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சரவணன்.